நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த விரதம்னா அது கந்தசஷ்டி விரதம் தான். இந்த கந்தசஷ்டி விரதத்தின் ஆறாவது நாளில் நடைபெறக்கூடிய சூரசம்ஹார விழா பார்த்தீங்கன்னா அனைத்து கோவில்களும் சிறப்பாக நடைபெறுங்க. ஆனால் இந்த சூரசம்ஹாரம் நடைபெற காரணமாக அமைந்த தலம் தான் இந்த திருச்செந்தூர் திருத்தலம். இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாள் எந்த நேரத்தில் சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குதுன்னு தெரிந்துக்கலாம் இந்த பதிவில். மேலும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் திருக்கோவிலை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலோ ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய தலம் தான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுங்க. இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா நடைபெறக்கூடிய விழாக்களை கந்தசஷ்டி திருவிழா ரொம்பவே சிறப்பாக அமையும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி யாகசாலை பூஜையோடு தொடங்கிச்சு. அன்று முதல் பக்தர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா விரதம் இருந்துக்க தொடங்கினாங்க. கந்தசஷ்டி விழா தொடங்கியது முதல் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் பார்த்தீங்கன்னா நடைபெற்று தாங்க வருது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரா இன்று நடைபெற இருக்குதுங்க. மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்கு எழுந்தருள இருக்கிறாரு. கடற்கரையில சுவாமி ஜெயந்திநாதனும் சூரபத்மனி வதம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியும் சூரசம்ஹார கோலாகலமாக நடக்க இருக்குது. இதனை காண்பதற்காக பார்த்தீங்கன்னா உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள் இருந்து ஏராளமான முருக பக்தர்கள் குவிந்த வண்ணமே இருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேயோ தடுப்பு வேலிகள் அமைத்திருக்காங்க. சூரசம்ஹார நிகழ்ச்சியொட்டி திருச்செந்தூர்ல நாலாயிரத்துக்கு அதிகமான போலீஸ் பாதுகாப்பு பணியில இருக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹார விழா நடைபெறக்கூடிய இந்த நாளில் இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை நாம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அறுபடை வீடுகளில் இதுவும் ஒண்ணுங்க. அறுபடை வீடுகள் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர் சோலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து படை வீடுகளும் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் அமைந்திருக்குங்க. திருச்செந்தூர் கோயில் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைந்த ஒரே கோவிலுங்க. இது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கோவில் பற்றி பல அறியாத தகவல்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் முருகப்பெருமானுக்காக ஏற்படுத்தி தந்ததுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கு இடம்தான் நம்ம படை வீடுன்னு சொல்லுவோம்ல. அதன்படிதாங்க சூரபத்மன் என்ற அரக்கனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் தான் சூரபத்மனே அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி என்று வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சூரபத்மனை வெற்றி கொண்டதன் நினைவாக தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஜெயந்திநாதர்னு விളിக்கப்பட்டதாகவும் பின்னால மருவி செந்தில் நாதர்னு நாம அழைக்கிறோம். இந்த ஊரும் பார்த்தீங்கன்னா திரு ஜெயந்திபுரத்துல இருந்து திருச்செந்தூர்னு மாறியதாகவும் சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள ராஜ கோபுரம் வந்து ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய இடது கையில நீங்க பார்த்தீங்கன்னா தாமரை மலரும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிப்பாரு. முருகனுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லக்கூடிய லிங்கம் ஒன்று இருக்குது. அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னாடி தான் இங்கு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சூரனை வதைத்த முருகன் வந்து நான்கு கைகளோடு சிவ பூஜை செய்து ஜடாமுடியோடு தவக்கோலத்தில் காட்சியளிப்பார். அவருடைய தவத்தை கலத்திடக்கூடாதுன்னா அதற்காக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தனி பிரகாரம் அவருக்கு கிடையாதுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவினுடைய கடைசி நாளில் தங்க ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்வதற்காக போர் முடித்து முருகனுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காக தாங்க முருகன் மீது இங்கே பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுறாங்க. இந்த திருச்செந்தூர் கோவில்ல கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில முனிவர்கள் தாங்க உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டுன்னு கருதி இந்த ஐப்பசி மாதத்துல அமாவாசையில தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி பயனாக முருகப்பெருமான் தோன்றியதாகவும் சொல்வதுண்டுங்க. மேலும் இந்த கோவில்ல நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணிக்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவில் நடை திறந்தே இருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல மட்டும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஒன்பது கால பூஜைகள் நடத்துறாங்க. மேலும் இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா தினமுமே மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்னாடி ஒரு பாத்திரத்துல பால் அண்டம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்தோடு சென்று கடல்ல கரைக்கிறாங்க. இதற்கு கங்கை பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல மட்டும்தாங்க தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து நம்ம கொண்டாடுவோம். அதே போல இந்திரன் மகனாக இருக்கக்கூடிய தெய்வானையை முருகன் மனம் பிடித்ததன் காரணமாக இந்திரன் புத்தாடை எடுத்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலை வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்தசஷ்டி விழா ஏழு நாட்கள், மாசி திருவிழா பன்னெண்டு நாட்களும் கொண்டாடப்படுதுங்க. மேலும் இந்த கோவிலில் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு இருந்து காவடி எடுத்து வந்தோம் பால்குடம் அபிஷேகம் செய்து இறைவனுக்காக படைக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்களும் நடத்தப்படுதுங்க. இந்த கோவிலை முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்கி வழிபட்டினா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலையிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்க. மேலும் இந்த கோவிலில் கந்தசஷ்டி விரதம் இருப்பதால திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் உண்டாகணும் சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா நாளி கிணறு தாங்க. நாளி கிணற்றுக்கும் இந்த சூரசம்ஹாரத்துக்கு கூட தொடர்பு இருப்பதாக சொல்வாங்க. அது என்னன்னா சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து தன்னுடைய கோபத்தை தணிக்க தனது வேலால வேகமாக தரையை குத்த அதிலிருந்து பீரிட்டு எழுந்து வந்த நீர் தான் நாளி கிணற்றில் இருப்பதாகவும் நம்புறாங்க. சூரபத்மனுடான போரின் போது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக இந்த முருகப்பெருமான் தனது வேலால இந்த கிணற்றை உருவாக்கியதுன்னு சொல்லுவாங்க. கடல் பரப்பை விட கீழ் இருக்கக்கூடிய இந்த நாளை கிணற்றுல ஊறக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையோடு உருவெடுக்குதுங்க. அதீத சத்துக்களை பெற்ற சூரன் பார்த்தீங்கன்னா மண்ணுலகத்தினருக்கும் மட்டும் இல்லைங்க, விண்ணுலகத்துல அனைவருக்குமே தொல்லை கொடுத்து வந்திருக்கான். அவர்களை முருகப்பெருமான் போரிட கிளம்பிய இடம்தான் இந்த திருச்செந்தூர் திருத்தலங்க. போரிட செல்லும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அசுரர்களை பற்றி வரலாறை குரு பகவான் முருகனிடம் பார்த்தீங்கன்னா விளக்கிய தலம் தான் இந்த திருச்செந்தூர் திருத்தலம். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பிரகாரத்துல இருக்கக்கூடிய மேத தட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்டம யானைகள், அஷ்ட நாகங்கள், மேத மாலைன்னு நான்கு ஆசனங்கள் மீது அமர்ந்திருக்கிறாரு. மேலும் இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா கல்லால் மரத்தில் கிளி வடிவில வேதங்கள் இருக்குது. இதன் காரணமாக தாங்க திருச்செந்தூர் முருகனை வணங்கினீங்கன்னா குரு பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கலிருந்து தப்பிக்கக்கூடிய பரிகார தலமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கு முருகன் ஞான குருவாகவும் அருள் பாலிக்கிறாரு. குருவின் விளக்கத்தால தான் முருகப்பெருமான் சூரர்களிடம் போரிட்டு சூரபத்மனியும் சிங்கமுகாசுரனையும் தாரகாசுரனையும் சூரசம்ஹாரம் செய்து அவர்களை நம் தன் பக்தர்களாக ஆட்கொண்ட இடமாக அமைந்திருக்கு. அதோடு அவங்கள பார்த்தீங்கன்னா சேவல் மயிலாக மாற்றி தன்னுடனே இருக்க அருள் பலிந்திருக்காரு. பகைவருக்கு அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி நல்லொரு பெற்று வாழ்வுல வளம் பெறுவதற்கு இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. இந்த நாளை முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடியவங்க முழு நாளும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்த பிறகு சம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் குளித்துட்டு தாங்க வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைத்து ஆறு விளக்குகளை ஏற்றணும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்ட பிறகு நீங்கள் அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாங்க. இந்த ஆண்டு முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களை நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் நல்ல இடத்துல திருமணம் அமைய வேண்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.